வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மிகப்பெரிய ஒரு திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டுள்ளார் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன். ஒட்டுமொத்தமாக திமுகவினர்கள் திருடர்கள்தான், ஆனால் கோவில் நகைகளை திருடக்கூடிய வகையில் இவ்வளவு பெரிய மோசக்காரர்களாக இருப்பார்கள் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை என்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். என்ன நடந்தது, யார் வெளியிட்டுள்ள அறிவிப்பு என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாம். சாத்தூர் அருகே துலுக்கன்குறிச்சியில் அதிமுக சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அங்கு பேசிய முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என கூறிய திமுக 20 தொகுதிகளில் கூட வெற்றி பெற முடியாதவாறு அதிமுக மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை கொண்டு வரும் என்றும், திமுக திணித்து போட்டியிட முடியுமா? 2016 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு 134 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்த வரலாற்றை உங்களால் செய்ய முடியுமா? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 400 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என சொன்ன பாஜக 240 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையை இழந்தது. பாஜகவை போல் இருமாப்போடு பேசி வருகிறார் ஸ்டாலின். திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்கள் 6 மணி நேரமாக காத்திருந்த பக்தர்கள் உரிய வசதி செய்து தரப்படவில்லை என்ற புகாருக்கு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் திமிராக பதிலளித்திருக்கிறார் என்றும், சேகர்பாபு பழனி, திருச்செந்தூர், மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில், ஸ்ரீரங்கம் கோவில்களில் உள்ள தங்கத்தை உருக்கி வங்கிகளில் வைத்ததாக சொல்லி தங்கத்தை கொள்ளையடித்துள்ளார் என்றும், தைரியம் இருந்தால் கோவில்களில் உள்ள தங்கம் உள்ளிட்ட விவரங்கள் குறித்து தெளிவான அறிக்கை வெளியிட முடியுமா? தங்கத்தை எங்கே திருடியுள்ளார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். வரும் காலங்களில் சிவன் சொத்து குலநாசம் என்பது போல் தெய்வத்தின் சொத்தை திருடியவன் வாழ்ந்தாக சரித்திரம் இல்லை என்றும், வெகு விரைவில் வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் என்றும், சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தவறிய ஆட்சியாக கட்டப்பஞ்சாயத்து கூடாரமாக மாறியுள்ளது என்றும், முதல்வர் ஸ்டாலின் வெகு விரைவில் ராஜினாமா செய்யும் காலம் விரைவில் வரும். 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் மாற்றம் உண்டாகும் என்று முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஒட்டுமொத்தமாக மிக மோசமான ஒரு நடவடிக்கையாக சட்டமன்ற தேர்தல் அமையும். 234 தொகுதிகளிலும் போட்டியிட்டு 200 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைவேன் என்று தெரிவித்துள்ள ஸ்டாலின் அவர்கள், நிச்சயம் 2011 முதல் 2021 வரை 10 ஆண்டுகளில் ஆட்சி அமைக்க முடியாமல் இருந்ததை போல்தான் வரக்கூடிய வருடங்கள் அமையும். கோவில் சொத்துக்களை அபகரித்த அமைச்சர் சேகர்பாபு என்று கூறி வருகிறார். ஒருவேளை அவர் உண்மையில் தவறு செய்திருந்தால் என்ன தண்டனை கொடுக்கலாம்?